அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீட்டில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா கேக் ரெசிபி தாங்க இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். ஸ்டீம் கேக்கு கப்பில் வச்சு நான் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே செய்ய போகிறேன். நீங்கள் நினச்ச உடனே ஒரு 2-3 பொருள் இருந்தாலே போதுங்க, நீங்கள் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வாங்க அந்த ஒரு டேஸ்ட்டான கேக்கை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனல் Mumtaz Kitchen subscribe பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு அரை கப்பு இருக்குங்க. புளிக்காத ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க மேக்ஸிமம். அதே சேம் குவான்டிட்டியில் அதே அளவில் நான் வந்து ஒயிட் சுகர் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஃபஸ்ட்டு பீட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு விஸ்கு வச்சு ஸ்மூத்தாக ஒரு நிமிஷம் இருக்குங்க நான் வந்து பீட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ரெசிபிக்கு நீங்கள் வந்து தயிர் ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க. புளிப்பு கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. அதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் இருக்கும் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றி நான் திரும்ப நல்லா பீட் பண்ணிகிட்ருக்கேன். எந்த ஒரு ஃப்ளேவர் இல்லாத ஆயிலாக நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன அளவுகளில் நீங்கள் கரெக்டாக இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு சரியான பதத்தில் வருங்க. பாருங்கள், இப்போ அதில் எல்லாத்தையும் பீட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு கப்பு நான் வந்து மைதா மாவு சேர்த்துக்கிறேன். அரை கப்பு நான் வந்து துருவி தேங்காய் சேர்த்துருக்கேங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து எந்த அளவுக்கு போட்டுக்கிறோனோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்துறாதீங்க சமையல் சோடா. எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா ஒரு நிமிஷம் பீட் பண்ண போகிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு வந்து வரும். இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு கப்பு நான் வந்து மைதா மாவு சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து கால் கப்பு நான் வந்து பசும்பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு பாலை கொஞ்சமாக ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு கெட்டியான உங்களுக்கு கன்சிஸ்டன்சிக்கு தான் இருக்கும். திரும்ப இருக்கிற பாலை எல்லாத்தையும் ஊற்றிடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்மூத்தான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி கைவிடாதே ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரே ரொட்டேஷனில். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணுங்க. உங்களுக்கு எந்த ஒரு கெட்டிக்கல் இல்லாத நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ நான் ஒரு 3 கிண்ணம் எடுத்திருக்கேங்க. நான் வந்து கிண்ணம் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பிளேட் இருந்தாலும் நீங்கள் வந்து வச்சு செய்யலாம் ஃபுல்லாக. இந்த கிண்ணம் ஃபுல்லாக நான் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், எல்லாத்துலேயும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு முக்கால் அளவுக்கு இருக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா மாவு பேட்டர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடலாம். ஒரு முக்கால் அளவுக்கு நம்ம வந்து ஊற்றினோன்னா வெந்து வரும்போது உங்களுக்கு சரியாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி கிண்ணம் இல்லைன்னா ஒரு பிளேட் மாதிரி கூட ரவுண்டாக எடுத்து அதில் ஃபுல்லாக போட்டு நீங்கள் எண்ணெய் அப்ளை பண்ணி கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். மேலே நம்ம வந்து பாதம் கொஞ்சமாக துருவி போட்டுருக்கேன். உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு குக்கரை வந்து 10 நிமிஷம் முன்னாடியே நான் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். வச்சுட்டு அதில் ஒரு ஸ்டாண்ட் போட்டு இந்த மாதிரி ஒரு சில்வர் பிளேட்டை நான் வந்து மேலே வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த பிளேட் மேலே ரெடி பண்ணி வச்சுருந்தேன் கேக் பேட்டர் எடுத்து ஒன்று ஒன்றா நான் வந்து சேர்த்துட்றேன். இதில் வந்து நான் தண்ணியெல்லாம் எதுவுமே காட்டலைங்க. மூடி வச்சு நம்ம வந்து ஒரு 20 நிமிஷம் இல்லாட்டி 25 நிமிஷமாவது ஆகும். ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து சிம்மில் வச்சுருங்க. விசில்லாம் நம்ம எதுவுமே போடக்கூடாது. பாருங்கள், கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் கழித்து தான் நான் வந்து பார்த்துருக்கேன். வெந்திருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சம் மாவு வந்து நமக்கு வந்து ஒட்டிட்டு வருது. இன்னும் சரியான முறையில் நமக்கு வந்து வேகலை. இன்னும் ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து அதே மாதிரி சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு வெந்திருக்கா என்னன்னு நீங்கள் நடுவில் எடுத்து கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், திரும்ப ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒரு கத்தியோ இல்லாட்டி ஒரு ஸ்பூனோ எடுத்து விட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட நமக்கு வந்து ஒட்டாது. பாருங்கள், முதல்ல உங்களுக்கு ஒட்டிட்டு வந்துச்சு, இப்போ கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள். இதுதான் வெந்ததோட கன்சிஸ்டன்சி. எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து அப்படியே எடுத்து வச்சிடலாம் நம்ம. நீங்கள் நினச்ச உடனே ஹாஃப் அன் ஹவர்லேயே நீங்கள் வந்து குழந்தைங்க ஏதாவது கேக் கேட்டால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாங்க. நல்லா ஆறுனதும் நான் வந்து ஒரு பிளேட்டில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறேன். பாருங்கள், நம்ம எடுக்கிறதுக்கும் கரெக்டான அளவில் உங்களுக்கு வந்து வந்துச்சு, கொஞ்சம் கூட ஒட்டலை. நல்ல சூப்பரான டேஸ்ட்லேயும் இருந்துச்சுங்க. நல்ல ஒரு சாஃப்டாகவும் உங்களுக்கு பண்ணு மாதிரி அந்த அளவுக்கு உங்களுக்கு சாஃப்டாக வந்தது. இந்த லீவ் டைமில் குழந்தைங்க ஏதாவது கேக் கேட்கும்போது இந்த மாதிரி ரெசிபிலாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு சாஃப்டாக இருக்குது. அந்த தேங்காவோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கையில் எடுக்கும்போது அந்த அளவுக்கு சாஃப்டாகவும் இருந்துச்சு. அவ்வளோதாங்க, இருக்கிறத எல்லாத்தையும் நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.